டெய்லி மாசத்துக்கு ஒரு எங்க இருக்குது நீங்க பாருங்க.
அந்த சைடு யாரோ ஒருத்தர் போய் நில்லுங்க.
நீ வந்து நில்லு வா.
நீங்கள் போங்க, அப்போ தான் நீங்கள் போங்க, அப்போ தான் உங்களுக்கு
நீங்கள் வாங்க சார்.
நீங்க வந்து நில்லுங்க சார்.
நீங்கள் போங்க.
என்ன ஏது அப்புறம் அது போட்டு கொடுத்தாலும்
நீங்க வந்து எடுத்து கொடுங்க சார் எங்களுக்கு. நாங்களே ம் சீட்டு எடுப்பாரு சார், எடுக்கணும்.
ஜென்மார்ட் வாடிக்கையாளர் அனைவருக்கும் வணக்கம். தொடர்ச்சியாக ZenMart via furniture electronic ஷோரூமில் குழுக்கள் நடத்தி ப்ரைஸ் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இன்னைக்கு சேலம் டிஸ்ட்ரிக்ட் ஆத்தூர் தாலுக்கா ஈச்சம்பட்டி கிளையினுடைய பாகம் 3 அட்சய குழுக்களுடைய பாகம் 3 இரண்டாவது மாத குழுக்களை அன்றைக்கி நம்ம பார்க்குறோம். ஸோ அந்த இரண்டாவது மாத பரிசு பொருளாக 1.5 கிராம் கோல்டு காயின், அதான் இது 5 நபர்களுக்கு வந்து பரிசு பொருளாக காத்திருக்கு. ஸோ அந்த 1.5 கிராம் கோல்டு காயின் வாங்கக்கூடிய அந்த 5 அதிர்ஷ்டசாலிகள் யார் அப்படின்றத பார்ப்போம். ஸோ அதுக்கு முன்னாடி நிபந்தனைகள் இருக்குது. ஸோ இப்போ இந்த மாதம் வரைக்கும் இப்போ இந்த லைவ் டைம் வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரொம்ப டைம் ஆயிடுச்சு. காரணம் என்னென்னா இப்போ வரைக்கும் வாடிக்கையாளர் வந்து பணம் அனுப்பிக்கிட்டே இருக்கிறாங்க. ஸோ தொடர்ச்சியாக இது மாதிரி பண்ணும்போது நீங்கள் லேட்டாகி மிஸ்யூஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதனால் வாடிக்கையாளர் கொஞ்சம் ஜென்மார்ட் ஷோரூமுக்கு இந்த குழுக்கள் சிஸ்டத்தை கொஞ்சம் நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். வரக்கூடிய அந்த 16ஆம் தேதி குழுக்கள் அதில் பார்த்தீங்கன்னா நம்ம இனிமேல் பார்த்தீங்கன்னா 10 மணிக்கு சரியாக 10 மணிக்கு குழுக்கள் ஸ்டார்ட் பண்ணிடுவோம். இரண்டாவது குழுக்கள் 11 மணிக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. அதனால் வாடிக்கையாளர் குழுக்கள் அன்னைக்கு யாருமே பணம் இனிமேல் வரக்கூடிய காலகட்டங்களில் குழுக்களுக்கு யார் அந்த குழுக்கள் தேதி அன்னைக்கு பணம் அனுப்புனாங்களோ அது வர வைக்க மாட்டாங்க. வரக்கூடிய 16ஆம் தேதி குழுக்கள் அப்படின்னா 15ஆம் தேதியை ஃபுல்லாக ஈவினிங் வரைக்கும் டைம் எடுத்துட்டு அந்த முடிச்சிருங்க, அந்த வர வச்சு முடிச்சிருங்க. ஏன்னா மிஸ்யூஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இன்றைக்கி இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இந்த டைம் வரைக்கும் இப்போ வர வைக்கிறதுனால இப்போ டைம் ரொம்ப அதிகமாகிடுச்சு. ஸோ மிஸ்யூஸ் ஆகிடுச்சு அப்படின்னா நிர்வாகம் பொறுப்பே இருக்காது. அதனால் அந்த கடைசி நாள் பணம் அனுப்பக்கூடிய அந்த இதை நீங்கள் கொஞ்சம் அனுப்ப வேணாம். டீலர்கிட்ட அந்த டீலர்கிட்ட கான்டாக்ட் பண்ணிட்டு இருந்தீங்க 15ஆம் தேதி நீங்கள் முடிக்க பாருங்கள். ஸோ இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த அட்சய குழுக்கள் பாகம் 3 இரண்டாவது மாத குழுக்களாக 1.5 கிராம் கோல்டு காயின் இது 5 நபர்களுக்கு இருக்குது. அது யார் அப்படின்றத பார்ப்போம். ஸோ தொடர்ச்சியாக பணம் கட்டக்கூடிய வாடிக்கையாளர் அத்தனை பேருடைய சீட்டுமே அந்த பக்கெட்டில் தான் இருக்குது. ஸோ எந்த சந்தேகமும் வேணாம். டவுட் இருக்கக்கூடிய வாடிக்கையாளர் அந்த நீங்கள் கிளைக்கு வந்து நீங்கள் நேரடியாக எடுத்து பார்த்துக்கலாம். இங்கே இருக்கக்கூடிய ப்ரைஸ் இந்த புக்கில் என்ன ப்ரைஸ் இருக்கோ அதை தவிர நிர்வாகம் வேறு எதுவும் மாற்றி தரமாட்டாங்க. அதுக்கான நிபந்தனைகள் இங்கே எதுவும் கிடையாது. என்ன பொருளோ அது மட்டும்தான் வாங்க முடியும். பைக் விழக்கூடிய அதிர்ஷ்டசாலி மட்டும்தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா பேசிக் எக்ஸோரூம் ப்ரைஸ் ஷோரூமில் கட்டிடுவாங்க. நீங்கள் அதுக்கான ஆடியோ இன்சூரன்ஸ் மட்டும் நீங்கள் இங்கே கட்டி வாங்கிக்கலாம். ஸோ இப்போ இந்த டீலர் வருவாங்க, உங்களுக்கு வசூல் பண்ணக்கூடிய வர டீலர் வருவாங்க. சரியாக அவங்கள கான்டாக்ட் பண்ணி அந்த பணத்தை கொடுத்துருங்க. ஜிபே ஃபோன்பேல பண்ணக்கூடிய அந்த வாடிக்கையாளர் கிளைக்கு வந்து உங்கள் நம்பர் வரவா இருக்கா இல்லைன்னு சொல்லி செக் பண்ணிக்கங்க. மிஸ்யூஸ் ஆயிடுச்சு அப்படின்னா இங்கே வர வைக்கலன்னா, பணம் கொடுத்துருந்தாலும் இங்கே வரவாகலை அப்படின்னா உங்களுக்கு ப்ரைஸ் கிடைக்காது. ஸோ அதனால் கொஞ்சம் செக் பண்ணிங்க. அடுத்த குழுக்கள் இது போல் கொஞ்சம் டைம் ஆகாமல் மிஸ்யூஸ் பண்ணாமல் அந்த சரியான நேரத்தில் எல்லா வாடிக்கையாளருமே பணம் அனுப்புங்க. ஸோ கொஞ்சம் ஒத்துழைப்பு பண்ணுங்கள் வாடிக்கையாளர் அத்தனை பேருமே. ஸோ இப்போ யார் இந்த அதிர்ஷ்டசாலி அப்படின்னு பார்ப்போம். 1.5 கிராம் கோல்டு காயினுடைய இந்த 5 அதிர்ஷ்டசாலி. ஸோ அதை முதல் நபராக யாருன்னு பார்ப்போம். எடுங்க. ஈச்சம்பட்டி கிளையினுடைய அட்சய குழுக்கள் பாகம் 3 இரண்டாம் மாத குழுக்களா 5 கிராம் 1.5 கிராம் கோல்டு காயினுடைய முதல் அதிர்ஷ்டசாலியா A4038, A4038, A4038 Priyadarshini, doctor of Murugesan, Badarpettai, Trichy district. சரியா 2 மாதமும் பணம் கட்டியிருக்கிறாங்க. ஸோ 1.5 கிராம் கோல்டு காயினுடைய முதல் அதிர்ஷ்டசாலியாக செலக்ட் ஆயிருக்காங்க. வாழ்த்துக்கள். இரண்டாவது அதிர்ஷ்டசாலியா எடுங்க. இரண்டாவது அதிர்ஷ்டசாலியா A4234, A4234, 1.5 gram gold காயினுடைய இரண்டாவது அதிர்ஷ்டசாலியாக செலக்ட் ஆக இருக்கக்கூடிய A4234. So வாடிக்கையாளர் இப்போ லைவ் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. A4234 Hasini, Hasini daughter of Ramasamy, Thammampatti, Salem district. So இவங்க சரியாக 2 மாதம் பணம் கட்டிருக்காங்க. இரண்டாவது அதிர்ஷ்டசாலியாக செலக்டாக இருக்காங்க. வாழ்த்துக்கள். 1.5 கிராம் கோல்டு காயினுடைய மூன்றாவது அதிர்ஷ்டசாலி. மூன்றாவது அதிர்ஷ்டசாலியா A4202, A4202, A4202. அதனால் 2 மாதம் சரியாக பணம் கட்டிருக்கிறாங்க. Tarun son of Silambarasan, Badarpettai, Trichy district. வாழ்த்துக்கள். 1.5 கிராம் கோல்டு காயினுடைய நான்காவது அதிர்ஷ்டசாலி. சார் வாங்க. நான்காவது அதிர்ஷ்டசாலியா A4103, A4103 நான்காவது அதிர்ஷ்டசாலி. இப்போ வாடிக்கையாளர் லைவ் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. சரியான டைமுக்கு பணம் கட்டியிருந்தீங்கன்னா 1.5 கிராம் கோல்டு காயினுடைய A4103. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். A4103 Santhosh, Naganallur, Trichy district. சரியா 2 மாதம் பணம் கட்டிருக்கிறாங்க. வாழ்த்துக்கள். ஸோ அடுத்தது ஐந்தாவது அதிர்ஷ்டசாலியா
எல்லாம் எங்களுக்கே
அவங்க தான் காஸ்ட்லி.
ஸோ இப்போ 1.5 கிராம் கோல்டு காயினுடைய அட்சய குழுக்கள் பாகம் 3, 1.5 கிராம் கோல்டு காயினுடைய இந்த 5 அதிர்ஷ்டசாலிகளில் 4 அதிர்ஷ்டசாலிகள் வந்து இப்போ நம்ம எடுத்துட்டோம்.
ரெண்டு பேரும்
அடுத்து இறுதியாக கடைசி ஒரு நபர் ஐந்தாவது அதிர்ஷ்டசாலியாக யாருன்னு பார்ப்போம்.
அவருக்கு தான்
A4379, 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 A4379 R Krishnaveni, wife of Rajesh. பார்த்தீங்கன்னா குளந்திரான்பட்டு, தஞ்சாவூர். பார்த்தீங்கன்னா 2 மாதம் சரியாக பணம் கட்டிக்கிறாங்க. வாழ்த்துக்கள். இப்போ ஐந்தாவது அதிர்ஷ்டசாலியாக செலக்ட் ஆகிறாங்க. வாழ்த்துக்கள்.
சார்
இந்த 1.5 கிராம் கோல்டு காயின் பரிசாக செலக்ட் ஆகிற இந்த அதிர்ஷ்டசாலி 5 நபருக்கு அவங்களுக்கும் ஜென்மார்ட் ஃபர்னிச்சர் எலக்ட்ரானிக்ஸ் ஷோரூம் மூலியமாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம்.
ஓகே.
இதோட ஸ்டாப் பண்ணிடுறோன்னா அடுத்தடுத்த குழுக்கள் அவங்களுக்கு ரெடியாக இருக்குது. ஸோ அதுலேயும் நீங்கள் தொடர்ச்சியாக சீட் எடுத்து ஜென்மார்ட் வழியாக ஃபர்னிச்சர் எலக்ட்ரானிக்ஸ் ஷோரூமுக்கு தொடர்ச்சியாக உங்கள் சப்போர்ட் பண்ண சொல்லி கேட்டுக்கிறோம். ஸோ அடுத்து வரக்கூடிய அடுத்தடுத்த குழுக்களுக்கு வாடிக்கையாளர் அத்தனை பேருமே கொஞ்சம் முன்கூட்டியே பணத்தை நீங்கள் வந்து வர வச்சிங்கன்னா தான் இங்கே நீங்கள் வந்து சரியான டைமுக்கு எங்களால் வந்து குழுக்களை வந்து அரேஞ்ச் பண்ணி இங்கே நடத்த முடியும். ஸோ டைம் ஆச்சுன்னா இங்கே வர வைக்க முடியாது, மிஸ்யூஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ தொடர்ச்சியாக எல்லா வாடிக்கையாளருமே அடுத்த குழுக்களுக்கு நீங்கள் தொடர்ச்சியாக சப்போர்ட் பண்ண சொல்லி கேட்டுக்கிறோம். நன்றி.